இப்போ இந்த சோதனையிலிருந்து வெற்றி பெறணும்னா என்ன பண்ணணும்னு ஒரு சீக்ரெட் சொல்லிக் கொடுக்க போறேன். அதுதான் இன்றைய வசனம். ஓகேவா? ரெடியா இருக்கிறீங்களா எல்லாரும்? ஓகே. 2 குறிப்பேடு 20வது அதிகாரம். 2 குறிப்பேடு 20வது அதிகாரத்துல அந்த சீக்ரெட் ஒளிஞ்சிருக்குது, மறைஞ்சிருக்குது. 2 குறிப்பேடு 20வது அதிகாரம். இப்போ இந்த கான்டெக்ஸ்ட் என்ன நான் உங்களுக்கு சொல்றேன், ரொம்ப அழகா இருக்கும். நம்ம பைபிள் வசனத்தை வாசிக்கும் போது ஆண்டவர் என்ன பண்ணுவார் தெரியுங்களா? சாண்ட்விச் மாதிரி மறை உண்மைகளை அப்படி உள்ள வச்சிருப்பார். அது உருளைக்கிழங்கு சாண்ட்விச்சா, சிக்கன் சாண்ட்விச்சா, மட்டன் சாண்ட்விச்சா அப்படின்னு எப்போ தெரியும்? கடிச்சு பார்த்தாதான், சுவைச்சு பார்த்தாதான் தெரியும் இல்லையா? ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்று சுவைத்து பாருங்கள்.
சுவைத்து பாருங்கள்.
அதான் அதை சுவைச்சிட்டிங்கன்னா, ஒரு முறை ஆண்டவரை சுவைச்சிட்டா ஆண்டவர் விட்டுட்டு போக முடியாது. ஆண்டவர் விட்டுட்டு போகவே முடியாது. அவரை சுவைக்கிற வரைக்கும் தான் அந்த பிரச்சனை. நிறைய பேர் இந்த உலகத்தை சரியா சுவைச்சிருக்கிறாங்க, ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி. அது சாப்பிட்றதுக்கு சுவையாக தான் இருக்கும், அதில் உள்ள இருக்கிற அஜினமோட்டோ கேன்சர் உண்டு பண்ணும் இல்லையா? பைபிள் வசனம் பாகக்காய் மாதிரி, சாப்பிடும்போது கசப்பாக தான் தெரியும், ஆனால் அது உனக்கு வாழ்வை தரும். ஹல்லேலூயா.
ஹalleluya.